Hello friends, எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? Welcome to Kifa Vlogs. வாங்க நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா காரசாரமான மட்டன் லிவர் பெப்பர் ஃப்ரை. வாங்க எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம் வாங்க. நான் இன்றைக்கி இதை மண் சட்டியில் செய்ய போகிறேன். இங்கே கடாயில் கூட செஞ்சுக்கிடலாம். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணிக்கோங்க. ஸ்டவ் ஆன் பண்ணி கடாயை வச்சு கடாய் ஹீட் ஆனோடனே ஒரு குழிக்கரண்டி நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. நல்லெண்ணெய் ஹீட் ஆனோடனே ஒரு டீஸ்பூன் கடுகு, ஒரு டீஸ்பூன் சோம்பு, ஒரு டீஸ்பூன் சீரகம், ரெண்டு காய்ந்த மிளகாய், சின்ன துண்டு பட்டை, கொஞ்சமாக கருவேப்பிலை, ரெண்டு க்ரீன் சில்லி இதையும் சேர்த்து லைட்டாக வதக்கிக்கோங்க. ஒரு பல் பூண்டை நல்லா தட்டி அதையும் இதோடு சேர்த்துக்கோங்க. சேர்த்து வதக்கிக்கோங்க. இப்போ ரெண்டு பெரிய பல்லாரி வெங்காயம் அதை எடுத்து கட் பண்ணி அதையும் இதோட சேர்த்துக்கோங்க. வெங்காயம் சீக்கிரமாக வதங்குறதுக்கு இதோட கொஞ்சமாக உப்பையும் சேர்த்துக்கோங்க. சேர்த்து வதக்குனா சீக்கிரமாக வெங்காயம் வதங்கிரும். பாருங்கள், நல்லா வெங்காயம் வதங்கியிருக்குது. இப்போ இதோட ஒரு tablespoon ginger garlic paste சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டோட இந்த பச்சை வாடை போகணும், அந்தளவுக்கு நல்லா வதக்கணும். இப்போ ஒரு தக்காளி எடுத்துக்கோங்க. சின்ன சின்னதாக கட் பண்ணி அதையும் இதோட சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. வெங்காயம் தக்காளி எல்லாம் நல்லா வதங்கணும். இப்போ இதுக்கு தேவையான மசாலா சேர்த்துக்கலாம். ஒரு tablespoon red chilli powder, ரெண்டு டேபிள் ஸ்பூன் தனியாத்தூள், ஒரு டேபிள் ஸ்பூன் ஜீரகத்தூள், கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள் இதெல்லாம் சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. தக்காளி வெங்காயம் வெங்காயம் எல்லாமே நல்லா வதங்கி வரணும். இப்போ நம்ம க்ளீன் பண்ணி வச்சுருந்த சுவரொட்டியை இதில் வச்சுருங்க. மசாலாலேயே இது ஃபஸ்ட்டு குக் ஆகணும். இந்த மாதிரி பண்ணுங்க. இதை சின்ன சின்னதாக கூட கட் பண்ணி போடலாம். கட் பண்ணி போட்டால் இதோட கலர் வந்து சேஞ்ச் ஆகும். நான் இந்த மாதிரி தான் வந்து குக் பண்ணுவேன். பிறகு நம்ம வந்து வெந்த பிறகு இதை கட் பண்ணி போடலாம். இந்த மாதிரி ஆயில்லையே இந்த மசாலாலேயே வந்து இது குக் ஆகணும். தேவைப்பட்டால் கொஞ்சமாக தண்ணி விடுங்க. தண்ணி விட்டு குக் பண்ணுங்கள். இது மூடி போட்டு லோ ஃப்ளேமில் குக் பண்ணுங்கள். நல்லா குக் ஆகணும்.
அப்பப்போ எடுத்து ப எடுத்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஏன்னா கீழே அடி பிடிக்கக்கூடாது. இதுவுமே மசாலாலாம் நல்லா சேர்ந்து வரணும், வேகணும். அதனால் அப்பப்போ எடுத்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ ஒரு டேபிள் ஸ்பூன் பெப்பர் தூள் நல்லா இடித்து போடுங்க, நல்ல வாசனையாக இருக்கும். ஒரு டேபிள் ஸ்பூன் கரம் மசாலா இதையும் சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. பாருங்கள் இப்போ எவ்வளோ திக்காக கிரேவியாக இருக்குதுன்னு. இறக்குறதுக்கு முன்னாடி ஒரு குழிக்கரண்டி தேங்காய் எண்ணெய் கோகோனட் ஆயில் சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக கொத்தமல்லி இலை சேர்த்துக்கோங்க. ஸ்டவ் ஆஃப் பண்ணி இறக்கிடுங்க. இதை வந்து நம்ம தேங்காய் எண்ணெய் வந்து லாஸ்ட்டில் சேர்க்கறதுனால இதோட டேஸ்ட் வந்து இன்னுமே நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். டேஸ்ட்டை வந்து அதிகரித்து கொடுக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இதை வந்து நம்ம தயிர் சாதம், சாம்பார் சாதம், ரசம் சாதம், தோசை, ஆப்பம், இடியாப்பம் இதெல்லாம் இதழோடெல்லாம் வச்சு சாப்பிட சொல்ல இதோட டேஸ்ட் வந்து இன்னுமே வேறு லெவலில் இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். சுவரொட்டி சாப்பிட்றதுனால நம்ம உடம்புக்கு வலிமை, தெம்பு தரக்கூடியது. இது வந்து ஹீமோக்ளோபின் இரத்த அளவு வந்து அதிகரிக்கும். அதனால் கட்டாயம் நீங்களும் இந்த மாதிரி நான் சொன்ன மெத்தடில் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு கீழே கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இந்த மாதிரி வீடியோ உங்களுக்கு வேணும்னா என்னோடய சேனலை நீங்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.